இறைவன் மிகப்பெரியவன். காயல்பட்டினத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவு புயல், வெள்ளம். புயல் அப்படிங்கிறத தாண்டி ஆயிரம் மில்லிமீட்டர் பக்கமான மழை ஒரே இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெஞ்சதனுடைய விளைவு இப்போ வரைக்கும் அதை ரெஸ்கியூ பண்ணி முடிக்க முடியலை. இன்னைக்கு தான் வண்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிலிருந்து வர ஆரம்பிச்சிருக்குங்கிற சுச்சுவேஷன்ஸ். ஆனால் தண்ணீர் முழுவதுமாக வீட்டை சுற்றி கட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடித்தட்டு மக்களுக்கு பொருட்களை கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிறதும், அவங்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, என்ன மாதிரியான பொருட்கள் சேர்க்கறதுங்கிறதும் பெரிய சவாலான விஷயமா இருக்கு. களத்துல நான்கு நாட்களாக பசியாற்றுவோம் சகோதரிகளும் அழகிய முன்மாதிரி அறக்கட்டளையினுடைய தோழமையின் உதவிகளும் நான்கு நாட்களாக தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. எந்த பாக்கியத்தை தந்த இறைவன் மிகப்பெரியவன், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். முழுவதுமாக நீர் கட்டி இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை பொருட்கள், உணவு சமைப்பதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் இந்த மழைக்காலத்தில் தேவையான பொருட்களை ஒரு கிட்டா ரெடி பண்ணி ஒரு கிட் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு நியத்து வச்சு ஆயிரம் குடும்பங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நியத்து வச்சு இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்றோம். இன்னும் இரண்டு நாட்கள்ல இந்த கிட் தயாராகி நம்முடைய கைக்கு வர்ற மாதிரி வேலை செய்ய காத்திருக்கிறோம். நீங்க இந்த காணொளியோட இணைப்புல இருக்கக்கூடிய அறக்கட்டளை நம்பருக்கு, அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுடைய உதவி தொகையை உடனடியாக அனுப்பி வைங்க. இந்த காணொலியோட இணைப்புல இருக்கக்கூடிய போஸ்டர் அதுலயும் உங்களுக்கான டீடைல்ஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி உங்களுடைய உதவியை அனுப்பி வைங்க. நாம் நிறைய தர்மம் செய்பவர்களாக இருந்து சொர்க்கத்தில் இடம் பிடிப்பவர்களாக நாம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடிய எல்லா சோதனைகளுமே மீதி பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்தார்கள்னு பார்க்கறதுக்காக அப்படிங்கிறது உண்மைனா, நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத உடனடியாக இணைந்து உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறது தான் உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோளும் கோரிக்கையுமாக இருக்கிறது. இது அத்தனையும் இந்த நாலு நாளா ஏழை மக்களுக்கு, தேவையுடையவங்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு தொடர்ந்து உணவு சமைத்து கொண்டிருக்கக்கூடிய பாத்திரங்கள், இந்த இடங்களை பயன்படுத்தி தான் நம்ம வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நமக்கு இந்த பாக்கியத்தை தொடர்ந்து தரணும். இணைந்து உதவிக்கரம் நீட்டுவோம், இணைந்தே சுவனத்தில் இடம் பிடிப்போம். ஆமீன்.